வணக்கம். ஸ்ரீ பக்த கருமாபாயின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். பூரியில் கருமாபாய் என்ற பக்தை வசித்தாள். தினமும் அதிகாலையில் கோவிலுக்கு சென்று ஜெகநாத பெருமாளை தரிசனம் செய்த பின்னே வேலைகளை தொடங்குவாள். அன்னதானமும் செய்வாள். பக்தி இருந்தாலும் நீரு பூத்த நெருப்பாக விரக்தியும் அவளிடம் குடிகொண்டிருந்தது. தன் வாழ்வில் நடந்த கசப்பான சம்பவங்களை எண்ணி உள்ளுக்குள் குமைந்து கொண்டிருந்தாள். வெளிப்படையாக யாரிடமும் காட்டிக்கொண்டதில்லை. ஒருமுறை சனிக்கிழமை காலை வேளை பாண்டுரங்க பக்தர் ஒருவர் கருமாபாயின் வீட்டிற்கு வந்தார். அவருக்கு அன்னமிடும் பாக்கியம் தனக்கு கிடைத்ததை எண்ணி அவள் மகிழ்ந்தாள். அவருக்கு பாத பூஜை செய்தாள். மனையில் அமரச் செய்து சாதமிட்டாள். கருமாபாயின் வரவேற்பை கண்ட அவர் மகிழ்ந்து, தாயே, உன் தயால சிந்தனையை கண்டு மகிழ்ந்தேன். உன் மனதில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும் என்று வாழ்த்தினார். அதை கேட்ட கருமாபாய் கண் கலங்கினாள். அம்மா, எதற்காக கலங்குகிறீர்கள்? உங்களுக்கு நேர்ந்த துன்பம்தான் என்ன என்பதை கூறுங்கள் என்றார் வந்தவர். கருமாபாய், சுவாமி, இன்பம் என்பதே அறியாத பாவி நான். என் வேதனைக்கு அளவில்லை. எனக்கு திருமணமாகி குழந்தை பிறந்தது. ஆனால் தாய்மை அடைந்த சில மாதங்களிலேயே என் கணவர் இறந்து விட்டார். இருந்தாலும் வைராகியத்துடன் அவனை வளர்த்து ஆளாக்கினேன். அவனுக்கு திருமணம் செய்து வைத்தேன். என் மகனும் ஒரு குழந்தைக்கு தந்தையானான். ஆனால் அப்போதும் என் வாழ்வில் விதி விளையாடியது. பேரன் பிறந்த சில மாதங்களிலேயே என் மகனும் மருமகளும் விபத்தில் சிக்கி இறந்து விட்டனர். தலையில் இடி விழுந்தது போல அதிர்ந்து போனேன். மிகுந்த சிரமத்திற்கிடையே என் பேரனை வளர்த்து வந்தேன். அப்பொழுது வாழாய் போன விதி என்னை விடுவதாக இல்லை. அவனும் நோய்வாய்ப்பட்டு இறைவனிடமே சென்று விட்டான். செய்வதறியாமல் நடைபெணமாகிவிட்டேன். இதுவே என் மன வேதனைக்கு காரணம் என்று அழுதாள். இந்த துக்க சம்பவங்களை கேட்ட பாண்டுரங்க பக்தர் மௌனமானார். அம்மா, அழாதீர்கள். இம்மண்ணில் பிறந்த உயிர் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும் என்பது விதி. இதிலிருந்து ஒருவரும் தப்பிக்க முடியாது. இருந்தாலும் இன்பத்தை கண்டு மகிழ்வதும் துன்பத்தை கண்டு துவழ்வதும் நம் இயல்பாக இருக்கிறது. பூர்வ ஜென்ம விதிப்படிதான் அவரவர் ஆயுள் இருக்கும் என்ற உண்மை நீங்கள் அறியாதது அல்ல. என்றாவது ஒரு நாள் நாமும் இறந்தாக வேண்டும் என்பதையும் அறிவீர்கள். கடவுள் கொடுத்த இப்பிறவியை பயனுள்ளதாக்க வேண்டியது நம் கடமை. அதனால் பாண்டுரங்கனை தவிர வேறெந்த சிந்தனைக்கும் இடம் தராதீர்கள். உங்கள் கைகள் இரண்டும் அவனுக்கே பணி செய்யட்டும். கால்கள் அவன் திருக்கோவிலை நாடட்டும். மனம் அந்த ரங்கனின் திருவடி தாமரையை சிந்திக்கட்டும் என்று ஆறுதல் வார்த்தை கூறினார். அவரை ஞான போதனை கேட்ட கருமாபாய் மனச்சுமையை இறக்கி வைத்தது போல் உணர்ந்து ஆறுதல் அடைந்தாள். தான் கொண்டு வந்திருந்த பாலகிருஷ்ணன் விக்கிரகத்தை அவளிடம் கொடுத்த பக்தர், அம்மா, இந்த உலகில் நம்மோடு வரும் உறவுகளெல்லாம் தற்காலிகமானவையே. இந்த நீலமேக சியாமல வண்ணனை நமது நிரந்தர உறவினன். அவனே தாயாக, தந்தையாக, பிள்ளையாக, நண்பனாக இருந்து எப்பொழுதும் காத்து நம்மை கரை சேர்ப்பவன் என்றவர் ஒரு மந்திரத்தையும் உபதேசம் செய்து அதை தினமும் ஓதி மனச்சாந்தி பெறும்படி கூறி புறப்பட்டார். அன்று முதல் கருமாபாயும் அந்த விக்கிரகத்தின் முன் அமர்ந்து, கண்ணா, என் களி தீர்க்க வந்தவனே, இன்று முதல் என் துன்பம் உன்னால் தீர்ந்தது என்று சொல்லி வணங்கி வந்தாள். அதுவரை காணாத புதுவித சந்தோஷம் அவளது உள்ளத்தில் கரை புரண்டோடியது. எப்பொழுதும் சின்ன கண்ணனின் நினைப்பிலேயே மூழ்கினாள். பாசம் மிக்க தாயாக அந்த கண்ணன் சிலையை மடியில் வைத்துக் கொள்வாள். காலையில் துயில் எழுந்ததும் கண்ணனை நீராட்டுவாள். பட்டுச் சட்டை அணிந்து அலங்காரம் செய்வாள். கன்னத்தில் அன்போடு முத்தமிடுவாள். பால் அன்னம் வைத்து பாட்டு பாடி ஆராதனை செய்வாள். இதுவே அவளின் அன்றாட பணியாக மாறியது. ஒரு நாள் அவள் பொழுது புலர்ந்தது தெரியாமல் ஏதோ அசதியில் தூங்கிவிட்டாள். கண் விழித்ததும் கண்ணன் ஞாபகம் வந்துவிட்டது. குளிக்காமலேயே அடுப்படிக்கு சென்று பால் காய்ச்ச ஆரம்பித்தாள். அப்பொழுது கருமாபாய்க்கு தெரிந்த பெரியவர் ஒருவர் தற்செயலாக வந்தார். அவள் குளிக்காமல் அடுப்படியில் பால் காய்ச்சுவதை பார்த்து, பக்திக்கு ஆச்சாரம் மிக முக்கியம் என்பது தெரியாதா? காலையில் குளித்த பின் தான் பகவானுக்கு பிரசாதம் செய்ய வேண்டும் என்பது கூட தெரியாமல் பாவம் செய்கிறாயே என்றான். ஐயா, எங்கள் வீட்டு குட்டி கண்ணன் எழும் நேரமாகிவிட்டது. பாவம் குழந்தைக்கு பசிக்குமே என்று குளிக்காமலேயே அடுப்படிக்கு வந்து விட்டேன் என்றாள். அன்று முதல் குளிக்காமல் அடுப்படிக்குள் நுழைவதில்லை என்று உறுதியெடுத்தாள். கருமாபாயின் பக்தியை உலகிற்கு உணர்த்த ஜெகநாதர் திருவுள்ளம் கொண்டார். அன்றிரவு கோவில் அர்ச்சகர் கனவில் தோன்றிய அவர், இவ்வூரில் கருமாபாய் என்னும் பரம பக்தை ஒருத்தி இருக்கிறாள். அவளிடம் சென்று ஆச்சாரத்தை விட பக்திதான் முக்கியம். குளிக்காமல் செய்தாலும் அவள் படைக்கும் பால் பிரசாதத்தை விருப்பத்தோடு நான் ஏற்று மகிழ்கிறேன் என்று தெரிவிக்கும்படி ஆணையிட்டார். பொழுது புலர்ந்தது. கருமாபாயின் வீட்டிற்கு அர்ச்சகர் புறப்பட்டு வந்தார். தான் கனவில் கண்ட காட்சியை அவளிடம் தெரிவித்தார். இவ்விஷயத்தை கேட்டதும் அவள் கண்கள் குளமாகியது. பூஜை அறைக்கு சென்று கண்ணனின் விக்கிரகத்தை மார்போடு அணைத்துக் கொண்டாள். அப்பொழுது ஜெகநாத பெருமாள் சங்கு சக்கரத்தோடு காட்சியளித்தார். கருமாபாயை தன் திருவடி தாமரைகளில் சேர்த்து கொண்டு அருள் புரிந்தார். இத்துடன் ஸ்ரீ பக்த கருமாபாயின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த கணேசநாதரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.